ஆயிரம் நபர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு ஆயிரம் நபர்களுக்கு சுட சுட சிக்கன் பிரியாணி. மே இருபத்தி எட்டு உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் பொதுமக்களுக்கு உணவு வழங்கிட வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் பாலமுருகன் ஏற்பாட்டில் அம்பத்தூரில் பொதுமக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு சுட சுட சிக்கன் பிரியாணி, முட்டை, கேசரி, பழம் என தடபுடலாக விருந்து பரிமாறப்பட்டது. தமிழக வெற்றி.